யாழ்ப்பாணம் மானிப்பாய் உடுவில் தெற்கு பாலாவோடையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி கேர்ஃபீல்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாரதாம்பாள் வசீகரன் அவர்கள் 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துரை பூமணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான செல்வரத்னம் சரஸ்வதி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற வசீகரன் அவர்களின் அன்பு மனைவியும், சிந்துஜன் சதீஷன் ஆகியோரின் அன்பு தாயாரும், ஆனந்தராஜா, சொர்ணாம்பாள், ஜெகராஜா, லலிதாம்பாள், காலம் சென்றவர்களான கிருஷ்ணாம்பாள், நீலாம்பாள் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சங்கரநாத பிள்ளை, நந்தகுமார், காலம் சென்ற கனகரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சரோஜினி அவர்களின் அன்பு அண்ணியும், சுபாஷினி அவர்களின் அன்பு மச்சாளும், விஜயரங்கன், கஜேந்திரன், செந்தூரன், ஆதவன், வினோதினி, ஷாலினி, தாட்சாயினி ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் சித்தியும், கௌசிகன், கௌசன், துளசிகா ஆகியோரின் பாசமிகு அத்தையும், துவாரகி, துளசி, தரணி, வாசினி, சதுர்யா, தம்பி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சிவா, பாபுஜி, சுபோ, கௌசிகன், கபிலன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், செல்வா அவர்களின் அன்பு மைத்துனியும், வினோதினி, கருணா ஆகியோரின் பாசமிகு அண்ணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.